ஹாய் ஹலோ, நம்ம நபி கோட் ஃபார்ம்ஸில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கு வந்து கழிச்சல் பிரச்சனை இருந்ததுன்னா இந்த மெடிசனை வந்து நம்ம நீங்கள் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா ஆடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக வந்து கழிச்சல் பிரச்சனை நிற்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டைப்பான மாத்திரைகள் இருக்கும். நான் அந்த ரெண்டு டைப்பான மாத்திரையும் வந்து நான் க்ளோஸ்அப்பில் காட்டியிருக்கேன். அந்த மாத்திரையோட நேம் வந்து பார்த்து நீங்களே பார்த்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா குட்டி ஆடுகளாக இருந்துச்சுன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா கால்வாசி கொடுக்கணும். இதே வந்து இப்போ ஒரு பெரிய ஆடாக இருந்துச்சுன்னா அதில் பாதி இது கொடுக்கணும். அந்த பெரிய ஆடு, குறால், குட்டி மூணு டைப்பாக வந்து பிரித்து நம்ம வந்து அந்த மாத்திரையை எடுத்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சமான அளவில் மிக்ஸ் பண்ணி குட்டி ஆடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 ml, பெரிய ஆடுகளுக்கு பார்த்தா 10 ml, குறாலாக இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 7 ml. அந்த ரேஷியோவில் நல்லா மாத்திரையை மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மிக்ஸ் பண்ண மருந்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிரஞ்சு மூலிமா எந்த ஆட்டுக்கு நம்ம கொடுக்க போகிறோமோ மூணே டைப்பான ஆடுகள் தான், பெரிய ஆடு, குறால், குட்டி. சரிங்களா? அதுக்கான ரேஷியோ வந்து நான் சொல்லிட்டேன். அந்த ரேஷியோ படி நம்ம எடுத்து கொடுத்துட்டா ஆடுகளுக்கு கழிச்சல் பிரச்சனை நின்றுடும். Thank you.